பொதுமக்கள் யாரும் தயவுசெய்து என்னை தப்பா நினைக்காதீங்க. அப்படியே நீங்க என்னுடைய பேச்சால உங்களுக்கு யாருக்காவது காயமடைந்தீர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு அது தப்பா தோணுச்சுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க.
உங்க வெறுப்பை சம்பாதிக்கணும் இல்ல உங்க மனசை ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இன்னைக்கு இந்த இடத்துல நான் இருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணமே நீங்க எல்லாரும் தான். எதுக்காக நீங்க பாதிக்கப்படணும்னு நான் ஆசைப்படுவேன், அதை கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா?
தெருவில் கிடக்கும் ஒரு நாய்க்குட்டியை எடுத்து வந்து பாசம் காட்டி பாலும் பிஸ்கட்டும் போட்டு ஜிம்மி, டாமி, பப்பி என செல்லப்பெயர் வைத்து தூக்கி கொஞ்சி வளர்ப்பது. அந்த நாய் வளர்ந்து பக்கத்து வீட்டில் உரண்டையை இழுத்து வந்ததும் தூக்கி கொஞ்சியவர்கள் அடித்து தெருவில் துரத்தி விடுவர். அந்த நாயும் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பது போல யாரெல்லாம் அசைவ சாப்பாடும் அஞ்சாறு எலும்பு துண்டும் போடுகிறார்களோ அவர்களின் வீட்டு வாசலில் படுத்து கொண்டு காவல்காரன் போல அந்த தெருவில் போவோர் வருவோரையெல்லாம் பார்த்து குரைத்து கொண்டே இருக்கும். இதற்கு இரவு பகல் என்றெல்லாம் பேதம் இல்லை. தன் கண்ணில் பட்டவர்கள் ஓடத் தொடங்கினால் போதும் அவன் நமக்கு அடிமை என்று ஓடிப்போய் கால்களை மேலே போட்டு இழுத்து ஆடைகளை கிழித்தும் வாயால் கவ்வி உடலில் சதையை இழுத்தும் கடித்து வைத்துவிடும். அந்த சமயங்களில் சோறு போட்ட ஓனர் சொன்னாலும் கேட்காது கடித்து வைத்த பின்னர் ஒன்றுமே தெரியாதது போல காருக்கு அடியிலோ வீட்டு திண்ணையிலோ படுத்துக் கொள்ளும் என்கிறார்கள் நாயால் பலமுறை தலை தெறிக்க ஓடியவர்கள். இன்றைய பெரிய பிரச்சனையே இந்த தெருநாய்கள்தான். அந்த அளவிற்கு தினம் தினம் அரங்கேறுகிறது நாய்க்கடி சம்பவங்கள். தெருநாய்கள் சம்பளம் இல்லாமல் வீட்டை மட்டுமல்லாமல் தெருவையே காக்கும் காவல்காரன் என்று புகழ்ந்த வாய்கள் இன்று தங்கள் வீட்டு பிள்ளைகளை கடித்ததும் பதறி துடித்து அவற்றை அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஆதங்க குரல் எழுப்ப தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நாய் பஞ்சாயத்துக்கு என்று தனியார் தொலைக்காட்சி ஒன்று நிகழ்ச்சி நடத்தி முழுக்க முழுக்க தெரு நாய்களுக்கு எதிராக ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தாலும் பதிலடி கொடுப்பதாக நினைத்து நாய் நேசர்கள் தெரிவித்த கருத்துக்கள் வெகு ஜனங்களை கடும் கோபத்துக்குள்ளாக்கும் வகையில் இருந்தது. அதன் தாக்கம் சமூக வலைத்தளங்களில் பலமாக எதிரொலிக்கிறது. காரணம் இந்த டயலாக் தான்.
நைட்டு 9 மணிக்கு மேல பக்கத்து தெருவுக்கு போகாதீங்க. அந்த தெருவை தனது கண்ட்ரோலில் வைத்திருக்கும் தெருநாய்கள் கடிக்கத்தான் செய்யும் என்று கூறினார் நடிகர் படவா கோபி. தனது காரை கடித்து குதறிய எலியை வேட்டையாடியதால் நாய் அவசியம் என்று கூறிய நடிகை அம்மு தெருவில் சுற்றித் திரியும் நாய்களுக்கு ஆதரவாக பேசியதால் அவரையும் நெட்டிசன்கள் லெப்ட் அண்ட் ரைட் வாங்கி வருகிறார்கள். நெட்டிசன்கள் அடித்த அடியில் படவா கோபி மன்னிப்பு கேட்டு தனி வீடியோவே வெளியிட்டு விட்டார்.
மூன்று பகுதியாக நான் பேசினது. ஒண்ணு வந்து நாயினுடைய குணம், ரெண்டாவது நம்முடைய பிஹேவியர், மூணாவது அதுக்கான தீர்வு. அந்த தீர்வையும் நம்முடைய பிஹேவியரையும் சொன்னதை வந்து அவங்க போடவே இல்லை. 9 மணிக்கு மேல நாய்க்கு தெரியாது நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு. அது டெரிட்டரியில மார்க் பண்ணி வச்சிருக்கோம். வந்தா கொலைக்கும் கடிக்கும், புது ஆள் வந்தா அப்படின்றதான் நாங்க பதிவு பண்ணேன். ஆனா வெறும் 9 மணிக்கு மேல வரக்கூடாது, 11 மணிக்கு கூட யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்ஷன்ல இதை வந்து போட்டிருக்காங்க. நீங்க பார்த்த எபிசோட் வந்து ஒரு சினிமா தான், எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாய்க்காக பேச வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு ட்ரோல் செய்யப்படுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை பாத்தீங்கன்னா rich versus poor, haters versus lovers அப்படியே போச்சு. அந்த மாதிரி ஒரு டிபேட் நிகழ்ச்சி இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட தாழ்மையான ஒரு ஒப்பீனியன். மக்கள் நீங்க வந்து தயவு செய்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கட் பண்ணி ஒரு சென்சேஷனல் இஷ்யூவை வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணி மக்களிடையே இந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்டுறாங்களோ அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தேகத்துக்கான ஒரு விஷயமா இருக்கு. நல்ல விஷயத்த ஒரு தீர்வா ஒரு விஷயத்த ஒரு எபிசோட போடாம இது வந்து ஒரு பிரச்சனையா உருமாறி இருக்கு. ஸோ அதனால பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல நாங்க இருக்கோம். அதனால நான் அன்பா எல்லாருக்குமே சொல்றேன், யாரையுமே எதிர்த்து நான் எதுவுமே பேசவே இல்லை. நீங்க யாரும் இங்க வராதீங்க, ஏன் வரீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அந்த அர்த்தத்தில் ஒரு ஹார்ட்லெஸ்ஸா நான் பேசவே இல்லை. நாயினுடைய குணத்தை மட்டும்தான் அப்படிதான் நாய் பிஹேவ் பண்ணும். ஒரு தெருநாய் அப்படிங்கிறது ஒரு பதட்ட நிலையிலேயே எப்பவுமே இருப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னேன், நிறைய விஷயங்கள் சொன்னேன், எங்க வீட்டு நாயை பத்தி சொன்னேன். இதெல்லாம் எதுவுமே அவங்க போடல. பொதுமக்கள் யாரும் தயவுசெய்து என்ன தப்பா நினைக்காதீங்க. அப்படியே நீங்க என்னுடைய பேச்சால உங்களுக்கு யாருக்காவது காயமடைந்தீர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு அது தப்பா தோணுச்சுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. நான் அந்த மாதிரியான எந்த வித ஒரு எண்ணத்திலையுமே நான் இதுல கலந்துக்கல. மனிதர்கள் மேல இருக்க அன்பினாலையும் நாயின் மேல இருக்கக்கூடிய அன்பினாலையும் நம்ம இது ரெண்டுத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை தான் நிகழ்ச்சிக்கு போனேன். ஆனா நான் போன எண்ணமும் வேற, அங்க நடந்தது வேற. அதனால தயவுசெய்து நீங்க இதை எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் அன்பை என்றும் நாடும் படவா கோபி.
தன் மீதான விமர்சனத்திற்கு பதில் அளிப்பதாக நடிகை அம்முவும் தன் பங்கிற்கு வீடியோ வெளியிட்டார்.
அது மட்டும் இல்லாம இது எதை பத்தியுமே யோசிக்காம அங்க ஒண்ணு பேசுனதை இங்க தூக்கி போட்டீங்க, இங்க தூக்கி போட்டதை இங்க தூக்கி போட்டீங்க, மாத்தி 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 நீங்க ஒரு இடத்துல போட்டிருக்கீங்களே, அது என்ன எடிட்டட் வெர்ஷன் நீங்க நினைச்சிருக்கீங்க? ஒருத்தங்க பேசும்போது இன்னொருத்தங்க சிரிக்கிறது இதுதான் எடிட்டட் வெர்ஷனா? What do you think? இத பாருங்க மக்களே, முழுக்க முழுக்க வந்து பெட்ஸும் நமக்கு வேணும், அதே மாதிரி அந்த வாயில்லா ஜீவனங்களுக்கும் நியாயம் கிடைக்கணும். அதே மாதிரி மக்களாகிய நாமளும் அவங்க கிட்ட கடி வாங்காம எந்த அளவுக்கு தோழமையோட இருக்க முடியும், அதுக்கான சொல்யூஷன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷோல போய் உட்கார்ந்தமே தவிர மத்தபடி வேற எதுக்குமே கிடையாது. இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், கண்டிப்பா வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் போகணுமே தவிர மத்தபடி உங்க வெறுப்பை சம்பாதிக்கணும் இல்ல உங்க மனசை ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நானும் ஒரு மனுஷி தான், எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி உங்க எல்லாரையும் நான் வெறுக்க முடியும்? இன்னைக்கு இந்த இடத்துல நான் இருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணமே நீங்க எல்லாரும் தான். அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க பாதிக்கப்படணும்னு நான் ஆசைப்படுவேன், அதை கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா?
வேலை முடிந்து இரவு நேரங்களில் பைக்கில் வீடு திரும்பும் இளைஞர்கள் பலர் நாய்களால் தங்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறிப்பிட்டு படவா கோபியை கருத்துக்களால் புரட்டி எடுத்தனர். வேலை முடிந்து வீட்டுக்கு செல்லவா, நாய்க்கு பயந்து அப்படியே ஆபீஸில் படுத்துக் கொள்ளவா என்றெல்லாம் எதிர்கருத்து எழுப்பினர். நாய்க்கடி சம்பவங்கள் நாள்தோறும் அரங்கேறும் நிலையில் நாய் நேசர்களின் எகத்தாளமான கருத்துக்கள் கடும் கோபத்தை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில் காஞ்சிபுரம் மதுராந்தக தோட்ட தெரு பகுதியில் கடந்த 3 நாட்களுக்குள் ஒரு கருப்பு குட்டி நாய் 7 பேரை கடித்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
ஆட்டோ எடுக்கலான்னு நேற்று சாயங்காலம் ஈவினிங்காக வண்டி எடுக்க வந்தேன். வண்டி பின்னாடி நாய் பார்த்துருந்து நான் கவனிக்கல. நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணால் அது வந்து எக்கி என்னை பிடிங்கிச்சு. இது மாதிரி 2-3 பேரை கட்சிக்குதான்னு தெரியல. என்னை கட்சி அடுத்த செகண்ட் 6 மணிக்கு ஒரு பாப்பா கட்சிக்குது, காலில் கட்சிருக்கு. ஜிஹெச் தான் இருக்கிறேன்.
இந்த நாய் பட்டப்பகலில் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களையும் நடந்து சென்றவர்களையும் கடித்து வைத்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர்.
நேற்று ஈவினிங் ஒரு 4 மணிக்கு வந்து என்ன நாய் கச்சிச்சு. பசங்க கூடலாம் கிரிக்கெட் விளையாட்டு இருந்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இது மாதிரி ஒரு 10 பேர் மேலே கச்சிட்டு இருக்கு. ஒரு காலையில ஒரு பொண்ணு சுபான்னு ஒரு சின்ன பொண்ணு, 15 வயசு பொண்ணு தான். அந்த பொண்ணு கட்சி சதை பிரிஞ்ச மாதிரி இருக்கு. கம்ப்ளைண்ட் கொடுத்த எந்த இதுவும் இல்லை. மனு எல்லாம் எழுதி கொடுத்துருக்கோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே மாசிநாயக்கனப்பள்ளி கிராமத்தில் 3 வயது ஆண் குழந்தையை தெருநாய் கடித்து குதறியதில் முகம் மற்றும் கை பகுதிகளில் காயங்களுடன் சிகிச்சைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த ரேகா நந்தாலால் தம்பதியரின் 3.5 வயது மகன் சத்யா. இவர்கள் மாசிநாயக்கனப்பள்ளி கிராமத்தில் பசுமை குடிலில் அங்கேயே தங்கியிருந்து கூலி வேலை செய்து வருகிறார்கள்.
இந்த நிலையில் சிறுவன் விளையாடிக் கொண்டிருந்த பொழுது தெருநாய் முகம், கை ஆகிய பகுதிகளில் அவனை கடித்து குதறியதால் காயங்கள் ஏற்பட்டன. சிறுவனின் அலறல் சப்தம் கேட்டு பதறி ஓடிய பெற்றோர் நாயிடம் போராடி சிறுவனை மீட்டு சிகிச்சைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனையில் சிறுவனை அனுமதித்தனர். அங்கு அந்த பிஞ்சு குழந்தைக்கு முகத்தில் 20க்கும் மேற்பட்ட தையல்கள் போடப்பட்டன. அந்த பச்சிளம் குழந்தை என்ன செய்தது? எதற்காக அந்த நாய் கடித்தது? தெருநாய் நேசர்கள் பதில் சொல்வார்களா? கிடையாது என்கிறார்கள் தெருநாய் வெறுப்பாளர்கள். இந்த உலகம் மனிதர்களுக்கு மட்டுமா படைக்கப்பட்டது, நாய்களுக்கும் சேர்த்துத்தான் என்று ஜீவகாருண்யம் பேசுவோர்களும் நம்மில் பலர் இருக்கிறார்கள். பெருவெள்ளமோ கடும் புயலோ பூகம்பமோ வந்தால் கூட இந்த நாய்கள் எல்லாம் எங்காவது ஓடி தப்பித்துக் கொள்ளும். மனிதன் அப்படியல்ல. பொருளாதாரத்தில் பின்தங்கினாலும் இழந்தவற்றையெல்லாம் உருவாக்கும் திறன் படைத்தவன். உயிரை தவிர அனைத்து பொருட்களையும் கட்டிடங்களையும் மீளுருவாக்கம் செய்யும் சக்தி உடையவன். கடுமையான உழைப்பை கொடுத்து இழந்தவற்றை மீட்டெடுப்பான். அப்படி இருக்கையில் மனிதனுடன் நாயை எப்படி ஒப்பிடுவது என்று சிலர் கேள்வி எழுப்புகிறார்கள். நாய் மீது பாசம் வைத்திருப்பது தவறில்லை, பெரும் குற்றமும் இல்லை. தங்களுக்கு பிடித்த நாய்களை வீட்டில் கட்டி போட்டு உணவு கொடுத்து வளர்த்து கொஞ்சிக் கொள்ளலாம், தவறில்லை. அதை விடுத்து மாநகராட்சியின் விதிகளை மீறி தெரு நாய்களை ஊக்கப்படுத்தி வளர்த்து தெருவில் விடுவது வெகுஜன மக்களின் பாதுகாப்புக்கு உகந்தது அல்ல என்பதே அதனிடம் கடி வாங்கியவர்களின் ஆதங்கமாக உள்ளது. வாயுள்ள ஜீவனாக இருந்தாலும் வாயில்லா ஜீவனாக இருந்தாலும் அடுத்தவரின் உயிருக்கு ஊறு விளைவிப்பது குற்றம். அந்த குற்றம் கேடு தரும்.